புங்குடுதீவு மாணவி வித்தியா படுகொலை தொடர்பாக பல்வேறு திருப்பு முனைகள் தற்போது ஏற்பட்டுள்ளது. புங்குடுதீவு பாடசாலை மாணவி படுகொலை தொடர்பில் சில தினங்களுக்கு முன்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேலதிகமாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள இருவர் தற்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று புங்குடுதீவு பகுதிக்கு கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் அப்பகுதியைச் சேர்ந்த மாப்பிள்ளை என்றழைக்கப்படும் நடராஜா குகணேசன், வயது முப்பத்தி எட்டு என்பவரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றிருந்தனர். அதேபோன்று கடந்த சனிக்கிழமை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்று உதயசூரியன் சுரேஸ்வரன் என்பவரையும் வித்தியா கொலை தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என அழைத்து சென்றனர் என்பதனை ஏற்கனவே அதிரடி இணையம் ஊடாக பிரசுரித்திருந்தது. மேற்படி இருவரும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்யச் சென்ற நிலையில் இக்கொலையுடன் தொடர்புபட்டதாக ஏற்கனவே முதலில் கைது செய்யப்பட்ட ஒன்பது சந்தேக நபர்களுடனும் தொலைபேசி தொடர்புகளை வைத்திருந்த காரணத்தினால் தான் கைது செய்வதாக அவ்விடத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டிருந்த இருவரையும் தற்போது எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாத காரணத்தினால் விடுதலை செய்வதாக அவர்களது உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிரடி இணையதளம் விடுதலை செய்யப்பட்ட உதயசூரியன் சுரேஸ்வரன் என்பவரை தொடர்பு கொண்டு விசாரித்த போது ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒன்பது சந்தேக நபர்களும் எனது உறவுகள் நண்பர்கள் எனும் காரணத்தினாலேயே தன்னை விசாரணைக்காக அழைத்து சென்றதாகவும் விசாரணை முடிவில் தன் மீது எந்தவொரு தப்பும் இல்லை எனும் காரணத்தினால் விடுவித்ததாகவும் தெரிவித்தார். அதேபோல் இதனைத் தொடர்ந்து அதிரடி இணையம் விடுதலை செய்யப்பட்ட மாப்பிள்ளை என்று என்று என்கின்ற நடராஜா குகணேசனை தொடர்பு கொண்டு கேட்டபோது, நான் ஒரு சீவல் தொழிலாளி, என் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஊர்காவற்துறை நீதவான் எம் எல் ரியால் முன்னிலையில் இன்று எனது ஆதங்கத்தை குறிப்பிட்டிருந்தேன். அவரும் அதனை ஆறுதலா ஆறுதலாக செவிமடுத்து என்னை உடனடியாக விடுதலை செய்தார். சுமார் ஒன்பது மாதங்களுக்கு பின்னர் உங்கள் உங்களை கையை கைது செய்ய வேண்டிய காரணம் என்ன என்று அவரிடம் அதிரடி இணையம் கேட்டபோது, நான் படிக்கவில்லைதான், ஆனால் இப்பிரச்சனையில் அனாவசியமாக என்னை மாட்டிவிடவே விரும்பி செயற்பட்டனர். இதனை நீதவானின் கவனத்துக்கு கொண்டு வந்தேன். என்னை ஐந்து நாட்கள் தடுத்து வைத்திருந்தனர். எனக்கும் சந்தேக நபர்களுக்கும் என்ன தொடர்பு என கேட்டனர். அதற்கு நானும் நான் சீவல் தொழிலா தொழில் செய்பவன், அவர்கள் அதாவது சந்தேக நபர்கள் தங்களுக்கு கல் தேவை ஏற்படும் போது தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்வார்கள். இவர்களைப் போன்று வெளிநாடுகளில் இருந்து வருபவர்களில் சிலர் உட்பட பல வாடிக்கையாளர்களும் தொடர்பு கொள்வார்கள் எனவும் அந்த வகையிலேயே அவர்களின் தொலைபேசி இலக்கம் என்பன தொலைபேசியில் உள்ளது என்பதையும் இதில் என்ன தப்பு உள்ளது எனவும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினேன்.
இதேவேளை இவரது குடும்ப சூழ்நிலை குறித்து அதிரடி இணையத்திடம் தெரிவித்த இவர், எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அதில் பதினெட்டு வயதுடைய பெண் பிள்ளையும் ஒன்று என குறிப்பிட்டார். இது தொடர்பாக அப்பகுதிக்கு சென்ற அதிரடி இணைய புலனாய்வு நிறுவனரிடம் மேற்குறித்த இருவரது குடும்ப உறுப்பினர்கள் பல பேரை துருவி துருவி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை செய்வதாகவும் இதன் காரணமாக இதன் காரணமாக பயத்தினாலும் அவமானத்தினாலும் அப்பிரதேசத்தை விட்டு அவர்கள் வெளியேறி வருவதாகவும் மக்கள் குறிப்பிட்டனர். அத்துடன் விடுதலை செய்யப்பட்ட இருவரையும் கடும் சித்திரவதை செய்து விசாரணை செய்துள்ளதாக அங்குள்ள பொதுமக்களின் தகவல்கள் மூலம் அறிய முடிகின்றது. அத்துடன் கடந்த நீதிமன்ற அமர்வின் போது இந்த வழக்கு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யாமல் இழுத்தடிப்பது குறித்து நீதிபதி விமர்சித்திருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது.